மாட்டிக்கொண்ட துரை வைகோ, அதாவது annamalai annamalai துரை வைகோட்ட பேசியிருக்கார். அதை stalin வந்து அவரெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, உளவுத்துறையிலேருந்து கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அதை இப்போ பிடிச்சிட்டு விசாரிக்க சொல்லியிருக்கார். என்ன விசாரணை? அதாவது annamalai ஃபோனை டே டேப்பிங் பண்ண முடியாது. ஏன் டேப்பிங் பண்ண முடியாதுன்னா, annamalai வந்து கேர்ஃபுல்லாக இருப்பார். அவர் வேறு நம்பர்லேருந்து தான் வருவார். இப்போ என்கிட்ட பேசும்போதே அவர் வேறு ஒரு நம்பர்லேருந்து தான் வந்தார், வாட்ஸ்அப் காலில் தான் வந்தார். அதுதான் கரெக்டு. நான் பல விதங்களில் சொல்லியிருக்கேன். இப்போ நிறைய சிம்மு வச்சுக்கோங்க. இப்போ கெஜ்ரிவால் பார்த்தீங்கல்ல, கெஜ்ரிவால் நூற்றி எழுபத்தெட்டு சிம்மு, நூற்றி எழுபத்தெட்டு ஃபோனையும் உடச்சிருக்கார். அதாவது இந்த ஃபோனை, ஐஃபோனு, ஒரு ஃபோனு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம், அதை வாங்கிட்டு நூற்றி எழுபத்தெட்டு ஃபோனை மாற்றிருக்காரு, உடச்சிருக்காரு. எல்லோரும் குறை சொல்கிறாங்க, எவ்வளோ கொழுப்புன்னு. கொழுப்பு இல்லை, பாதுகாப்பு அது. அந்த அந்த மாதிரி பெரிய பதவியில் இருக்கிறவங்க ஃபோன்லாம் டேப் ஆகும், அந்த மாதிரி அழிச்சிருவாங்க. அது பாதுகாப்பு விஷயந்தான். பெரிய பதவியில் இருக்கிறவங்க அப்படி தான் இருக்கணும். அது மாதிரி annamalai பல நம்பரில் இருந்து தான் பேசுவார். நானே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கேன், பரவாயில்ல பாதுகாப்போடு இருக்கார் அப்படின்னு. அது மாதிரி இப்போ துரை வைகோவில் பேசுனா annamalai அவர் நம்பர்லேருந்து பேச மாட்டார். அப்போ துரை வைகோ தான் ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஏதோ சொல்கிறதுக்காக annamalai நம்பருக்கு போயிருக்காரு, ஏதோ ஒரு நம்பர் தெரிஞ்சு அதை உளவுத்துறை கண்டுபிடிச்சி stalin ட்ட கொடுத்துட்டாங்க. stalin இப்போ என்கொயரி பண்ணு, என்ன மொத்தம் இது நடக்குது, சதி நடக்குது. இப்போ நல்லா யோசிங்க, மதிமுகவுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாங்கல்ல, மா stalin மதிமுகவுக்கு ஒரு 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 தொகுதியில் ஆயிரம் ஓட்டு விழுகுமா? தமிழ்நாடு பூரா அதுக்கு வா நிர்வாகிகளே இல்லை, தொண்டர்களும் இல்லை. ஆனால் stalin ஒரு ராஜ்யசபா எம்பி, ஒரு லோக்சபா எம்பி சீட்டு எதுக்கு கொடுக்குறாரு? சாதிக் பாட்சா விஷய ரகசியம் பூரா வைகோவுக்கு தெரியும். stalin என்ன வேலை பண்ணார், அதில் என்னென்ன இது பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். அதனால் எப்படி வைகோ நம்மளை மாட்டி விட்டுருவாருங்கிற பயத்தில் வைகோவுக்கு எந்த நேரமும் பயந்து கொண்டு தான் அவருக்கு ராஜ்யசபா சீட்டு எம்பி சீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ ஏன் பயப்படுறாருன்னா, துரை வைகோ எங்கிட்டையும் சாதிக் பாட்சா விஷயத்தை annamalaiகிட்ட சொல்லிடுவாரோ, அது ஒரு dmk ஃபைல்ஸ் மாதிரி stalin ஃபைல்ஸ்னு ஒன்று வந்துருமோ அப்படிங்கிற இதில் தான் பயந்துக்கிட்டு ஏன் பேசினார் துரை வைகோ எங்கே பேசினார், என்ன பேசினாருன்னு துடியாக துடிக்கிறார் stalin. அதனால் இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, துரை வைகோ என்ன பேசினார், ஏன் உங்கள்கிட்ட தான் அங்கே இது இருக்க, உளவுத்துறை இருக்க, ஐயோ ஏர்டெல்லையும் இதுலேயும் போய் ஜியோலையும் போய் போலீஸை வச்சு கேட்டால் கொடுத்துருவாங்களே, யார் பேசுனா என்ன பேசுனான்னு டேப்பு டேப்பிங்கே பண்ணி கொடுப்பீங்களே, நீங்கள் பண்ணிட வேண்டியது தானே. ரெண்டு பேர் பேசுனதோட டேப்பிங் ஆயிருக்கும்ல, அதனால் பார்க்க வேண்டியது தானே. வாட்ஸ்அப்பில் பேசுனா அவங்களால முடியாது அப்படின்ட்டு இப்போ வாட்ஸ்அப்பில் பேசுனது எங்கள் ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, அதை வச்சு கண்டுபிடிக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு துடியாக துடிக்கிறார். இல்லைன்னா என்ன, துரை துரை வைகோ annamalaiகிட்ட பேசுகிறது என்ன ஒரு பெரிய செய்தியா? ஏன் துடியாக துடிக்கிறார்? வைகோவுக்கு தெரிந்த சாதிக் பாட்சா விஷயம் துரைமுறை துரை வைகோவுக்கு தெரியுமே, துரை வைகோ சொல்லிடுவார், நம்ம மறுபடியும் இது என்னன்னுமே இப்போ சாதிக் பாட்சா கதையெல்லாம் வெளியில் வந்தா அப்படின்னு பயத்தின் அடிப்படையில் stalin அவர் இதை விசாரித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, காங்கிரஸில் மீண்டும் வாரிசு அரசியல். ஆரம்பத்திலிருந்து காங்கிரஸில் வாரிசு அரசியல் தான். நேரு போகும்போது அவர் அவர் மகளை இந்திரா காந்தியை வடிவமைச்சு இது பண்ணிட்டு விட்டாங்க, காங்கிரஸுக்கு தலைவராக போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மந்திரி ஆனாங்க, இது பிரைம் மினிஸ்டர் ஆனாங்க. இந்திராவுக்கு அப்புறம் வந்தார் ராஜீவ் காந்தி. ராஜீவ்காந்திக்கு அப்புறம் ஆள் கிடைக்கல, அதனால் கொஞ்ச நாள் நரசிம்மராவ் பொம்மையை வச்சுக்கிட்டு இவங்களே ஆதிக்கம் செலுத்தினாங்க. அப்புறம் மன்மோகன் சிங்கிற பொம்மையை வச்சுட்டு இவங்களே ஆதிக்கம் செலுத்தினாங்க. இப்போ கார்கில் அப்படிங்கிற ஒரு பொம்மையை வச்சுட்டு மறுபடியும் வாரிசு அரசியல் ஆரம்பித்து விட்டது. சோனியா காந்தி வந்தாங்க, அதுக்கப்புறம் ராகுல் காந்தி வந்தாங்க, இப்போ பிரியங்கா காந்தியவும் கொண்டு வந்துட்டாங்க பிரச்சாரத்துக்கு. பிரியங்கா காந்தியின் கணவரையும் ராபர்ட் வதாரையும் அரசியலுக்கு கொண்டு வராங்க. ராபர்ட் வதாரையை சொல்கிறார், மக்கள் கேட்குறாங்களா அரசியலுக்கு நாங்கள் நான் வரணும்னு. நம்ம சபரீசனை பார்த்து தான் கற்றுக்கிட்டார். நம்ம stalin தான் அதுக்கு குரு. stalin மருமகனை கொண்டு வந்தவரை காங்கிரஸ்லேயும் ஒரு மருமகன் வருகிறார், அமேதியில் போட்டி போட போகிறாருன்னு ஒரு செய்தி வருது. காங்கிரஸ்காரவங்களுக்கு சொரணை இருந்தால் முதல்ல வாரிசு அரசியலை நீங்கள் நிறுத்துங்க. எங்களுக்கு தமிழ்நாட்டில் மக்கள் எங்கே யாருக்குமே சொரணை கிடையாது. அதனால தான் கருணாநிதி காலத்திலேருந்து வாரிசுகளுக்கு நம்ம ஆளுங்கள்லாம் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சொரணை உண்டு. அதனால் இந்த மாதிரி வாரிசு அரசியலை குறிப்பாக காங்கிரஸ் அது ஒரு தேசிய கட்சி. கருவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, காந்தி என்ன சொன்னார்? கா சுதந்திரம் சொன்னே காங்கிரஸை க க கலைச்சிருங்கடானார். ஏன்னா இவங்க பூரா பேரை கெடுத்துருவாங்கன்னார். அதனால் அந்த காங்கிரஸை அப்போவே கலைத்திருக்க வேண்டும். அதை கலைக்காததின் விளைவு இன்று அங்கேயும் வாரிசு அரசியல் திமுகவை போல உருவாகிவிட்டது. இது நாட்டிற்கே ஆபத்து. எங்கள் மா நம்ம தமிழ்நாட்டு மாநிலத்துக்கு திமுகவால் எப்படி ஆபத்து வந்ததோ அது மாதிரி ஒட்டுமொத்த நாட்டுக்கும் இது மிகப்பெரிய ஆபத்தாக அமையும் அப்படிங்கிறத காங்கிரஸ் தொண்டர்களுக்கு செய்தியாக சொல்ல விரும்புகிறேன்.